இந்த வீடியோவில் வந்து மனித வரலாற்றில் நிகழ்ந்த ரொம்பவே கொடூரமான ஐந்து சுனாமியோட பேரழிவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால இந்த டிசாஸ்டர் வீடியோலாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் இந்த வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது ஜூலை இருபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ஏடி. அந்த காலகட்டத்தில் அலெக்சாண்ட்ரியா நகரத்தில் வாழ்ந்துகிட்டு இருந்த எல்லா மக்களுமே ரொம்பவே சந்தோஷமாக தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அதுதான் அவங்களோட கடைசி நாளுன்றது. அந்த நாளோட காலை பொழுதுல வந்து கிரீட் தீவுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடலடியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. சமீபத்திய ஆய்வுப்படி அந்த நிலநடுக்கம் வந்து கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. அந்த நிலநடுக்கம் நிகழ்ந்த கொஞ்ச நேரத்திலேயே கடல் வந்து உள்வாங்க தொடங்குது. மக்கள் யாருக்குமே சுத்தமாக ஒன்றுமே புரியலை, ஏன் கடல் உள்வாங்குதுன்றது அவங்களுக்கு அப்போ தெரியலை. ஆனால் அதுதான் அவங்களோட மரணத்தோட முதல் அறிகுறின்றது அவங்களுக்கு அப்ப தெரியல. கடல் உள்வாங்கின கொஞ்ச நேரத்திலேயே அந்த கடல் அலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுவர் மாதிரி உருவாகி அது அலெக்சாண்ட்ரியா நகரத்தை தாக்குது. அது தாக்குன கொஞ்ச நேரத்திலேயே அலெக்சாண்ட்ரியாவோட ஒரு பக்கம் வந்து கடலுக்கு அடியில மூழ்குது. இப்போ வரைக்குமே அந்த இடத்துல பாதி கடலுக்கு அடியில தான் இருக்குது. அப்ப நிகழ்ந்த இந்த சுனாமினால எகிப்து, கிரீஸ், லிபியா, இத்தாலியோட சில பகுதிகள் பெரிய அளவுல சேதமாகுனுச்சு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்திருக்கலாம்னு கணக்கிடப்படுது. இந்த சுனாமினால பல புனித ஆலயங்களும் கோபுரங்களும் வீடுகளும் பெரிய அளவுல சேதமடைஞ்சிச்சு. இந்த சுனாமி பற்றிய குறிப்புகள் வந்து பண்டைய கிரேக்க ரோமானிய குறிப்புகளை பெரிய அளவுல காணப்படுது. இது வெறும் கடல் சீற்றமா மட்டும் கருதப்படல, மனித வரலாற்றுல மனிதர்கள் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவா கருதப்படுது. அது நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இந்தோனேஷியா. பசிபிக் வளைகுடாவில் இருக்கக்கூடிய சுமத்ராவோட மேற்கு பகுதியில் சுமார் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவுல கடலுக்கு அடியில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தினால கடல்ல இருந்து மிகப்பெரிய அலைகள் வந்து கடலோர கிராமங்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்குனுச்சு. இந்த சுனாமினால ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மக்கள் மட்டும் தான் உயிரிழந்ததா சொல்லப்படுது. ஆனா இதுக்கு சரியான தரவுகள் கிடையாது. ஏன்னா அந்த நேரத்துல சரியான தகவல் தொடர்புன்றது இல்ல. இந்த சுனாமி வந்ததே நிறைய நாடுகளுக்கு தெரியாம தான் இருந்துச்சு. இந்த இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்ப காலத்துல நிகழ்ந்த இந்த சுனாமியை பற்றின பல தகவல்கள் இல்லாதனாலேயே இது ஒரு மறைக்கப்பட்ட சுனாமின்னு வரலாற்றில் அறியப்படுது. இந்த சுனாமியை பத்தி பலருக்கும் தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் அந்த நேரத்துல வந்து இந்தோனேஷியா வந்து ஒரு காலனி நாடா இருந்ததுனாலையும் இதனால காலனி நாட்டை சேர்ந்த மக்கள் இறந்ததை பத்தி யாருக்குமே கவலை கிடையாது. இதனால எவ்வளவு பேர் இறந்தாங்கன்ற சரியான தரவு இப்போ வரைக்குமே சரியா இல்ல. பின்னால ஒரு சில சயின்டிஸ்ட் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல நிகழ்ந்த இந்த சுனாமியை பத்தி ஒரு சில குறிப்புகள் மட்டும் எழுதி வச்சிருக்காங்க. இந்த சுனாமி தான் ரெண்டாயிரத்தி நாலுல நிகழ்ந்த மிகப்பெரிய சுனாமியோட முன்னோடின்னு அறியப்படுது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலுல நிகழ்ந்த சுனாமினாலேயே இந்தோனேஷியா வந்து கடல் கோள்ல இருந்து ரொம்பவே ஒரு எச்சரிக்கையான நாடா இருக்கு. அது ஜூலை ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அலாஸ்கா. அலாஸ்கால லிடியான்ற வளைகுடாவில் இரவு பத்து பதினைந்து மணி அளவுல சுமாரா ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுள்ள ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு சுமாரா தொண்ணூறு மில்லியன் டன் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை வந்து மலையிலேருந்து உருண்டு வந்து கடலுக்குள்ள விழுந்துச்சு. அந்த பாறை விழுந்த அதிர்வுல கடல்ல இருந்து ஒரு மிகப்பெரிய அலை சுனாமியா மேலெழுந்துச்சு. அந்த அலையோட உயரம் ஐநூத்தி இருபத்தி நாலு மீட்டர் இருந்ததா கணக்கிடப்படுது. வரலாற்றுல பதிவிடப்பட்ட அலைகள்லயே இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அலையா பதிவிடப்படுது. இந்த அலை உருவான வேகத்திலேயே பே ஆஃப் லிடியாவோட இரு புறங்களையுமே பயங்கரமா தாக்குது. இந்த தாக்கத்துல அழகான வனங்கள், மரங்கள், அதோட அங்க இருக்க பல வீடுகள் சேதமாகுது. அந்த நேரத்துல கடல்ல இருந்த பல கப்பல்கள் வந்து கடலுக்குள்ளேயே மூழ்குது. அதுலயும் அதிசயமா ஒரு சில பேர் தப்பிக்கிறாங்க. அவங்க தான் இந்த மிகப்பெரிய பாதிப்பையே வெளி உலகத்துக்கு சொல்றாங்க. இது வெறும் கடல் அலை மட்டும் கிடையாது, பூமியோட கோபமும் தான். ஏன்னா இயற்கைக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே கிடையாது. அது ஒரு நிமிஷம் நின்னாலே போதும், மொத்த பூமியுமே ரீசெட் ஆயிரும்.
அது மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஜப்பான் மக்களும் எல்லா நாள் போலயும் இந்த நாளும் சாதாரணமான ஒரு நாளாக இருக்கும்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கான நாள் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளாக மாறப்போகுதுன்றது அவங்களுக்கு அப்போ தெரியல. அன்னைக்கான நாளில் ஜப்பானில் மதியம் ரெண்டு நாற்பத்தாறு மணிக்கு ஜப்பானோட வடகிழக்கு பகுதியில் திடீர்னு ஒன்பது புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. அது சாதாரண நிலநடுக்கம் மட்டும் இல்லை, வரலாற்றில் இந்த நாளை பதிவு செய்யக்கூடிய நிலநடுக்கம். அந்த நிலநடுக்கம் வந்த கொஞ்ச நேரத்திலேயே ஜப்பானோட கடல் அலைகள் வந்து ஜப்பானை தாக்க தொடங்குனுச்சு. சுமாராக நாற்பது மீட்டர் உயரம் கொண்ட அலைகள் வந்து ஊருக்குள்ள பாஞ்சு ஊருக்குள்ள எதையுமே விடாம எல்லாத்தையுமே சேதமாக்குனுச்சு. பல ஊர்கள் வந்து வரைபடத்திலே இல்லாம ஒட்டு மொத்தமா அழிஞ்சு போனுச்சு. ஜப்பானோட கடற்கரைகள் பெரிய அளவுல சேதமானுச்சு. அதோட இருபதாயிரம் பேர் இந்த சுனாமினால உயிரிழந்தாங்க. ஆனா இது கூட உலகத்துக்கு பெரிய விஷயமா தெரியல. இதுக்கப்புறமா நடக்க போறதுதான் இதை விட ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. ஜப்பானோட அணுமின் நிலையமான ஃபுகுஷிமா இந்த சுனாமினால பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்க தொடங்குனுச்சு. அது வெடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ரேடியேஷன் பெரிய அளவுல தாக்குனதுனால பல ஜப்பான் மக்கள் வந்து தங்களோட வீட்டை விட்டுட்டு பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்தாங்க. இப்போ வரைக்குமே அந்த அணு உலையால பாதிக்கப்பட்ட சில பகுதிகளை யூஸ் பண்ண முடியாம அது அப்படியே தான் இருக்கு. இது வரலாற்றுல இரண்டாவது மிகப்பெரிய அணு உலை விபத்தா கருதப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நடந்த செர்னோபில் டிசாஸ்டர். அது டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு காலையில் ஏழு ஐம்பத்தெட்டு மணிக்கு இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய சுமத்ரா தீவில் ஒன்பது புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. அது வெறும் சாதாரண நிலநடுக்கம் மட்டும் இல்லை, அது ஒரு மரணத்தோட ஆரம்பம். சுமாராக இருபது நிமிடங்களுக்கு மேலே கடலோட அடியில் ஏற்பட்ட அதிர்வுகள்னாலேயே மிகப்பெரிய அலைகளாக உருவாகி பதினைந்து நாடுகளுக்கு மேலே அந்த tsunami தாக்குனுச்சு. ஒரு விமானத்தோட வேகத்தை விட அதிகமாக மணிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த tsunami தாக்குனுச்சு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம், கடலூர், சென்னையோட சில பகுதிகளும் கேரளா, ஆந்திராவும் இதனால பாதிக்கப்பட்டுச்சு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டுமே ஆறாயிரம் பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. இலங்கையில முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. இந்தோனேஷியால மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி நாலு மிகப்பெரிய tsunami பேரழிவுனால மொத்தமா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மனிதர்கள் உயிரிழந்திருக்காங்க. மனித வரலாற்றிலேயே இது மூணாவது மிகப்பெரிய அழிவா கருதப்படுது. இப்போ வரைக்குமே இந்த சுனாமியில காணாம போனவங்க எண்ணிக்கை சரியா யாருக்குமே தெரிய வரல. பல பேரோட உடல் இன்ன வரைக்குமே கிடைக்கல.
I know, I can see it. That wave is a good fifteen, twenty feet tall. Easy.